மா.
வாப்பா வாப்பா வாப்பா, வாயா வாயா, உட்காரியா உட்காரியா உட்கார் ராஜா என் அப்பனே.
வாப்பா வாப்பா.
நல்லா இருக்கீங்களா தாத்தா?
நல்லா இருக்கேன்பா.
ஆயா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. உட்காருப்பா உட்காருப்பா உட்காருப்பா. என் செல்லங்களே, காஃபி டீ குடிக்கிறீங்களா? ஏன்பா காஃபி டீ குடிக்கிறியா?
மா, இப்போ தான் வீட்டில் சாப்பிட்டு வந்தோம். கொஞ்ச நேரம் உட்காருங்கம்மா.
என்னப்பா பிள்ளை இப்படி இழைச்சி போயிட்டானே, என்ன பார்க்குறீங்க?
மா, இவன் என்ன ஊரை சுற்றிட்டு இருக்கான்? டைமுக்கு சாப்பிட்டா தானே?
அதுக்கு தான் என்கிட்ட விட்டுட்டு போன்னு சொன்னேன்.
அவனுக்கு காலேஜ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா அவனை விட்டு இருக்க மாட்டா.
அப்போ நாங்கள் மட்டும் உன்னை விட்டுட்டு எப்படா இருந்தோம்?
டேய் வாடா, டைம் அது போகலாம். இந்தாங்கம்மா.
இந்த வீடோ இந்த பொருளோ எனக்கு பெருசு இல்லை, என் பேரனை என்கிட்ட விட்டுட்டு போயேன்டா.
ஏய் டேய், அவ ரெண்டு நாள் ஆசைப்படுறாளடா, விட்டுட்டு போயேன்டா.
பா, அவளெல்லாம் என்னால் சமாளிக்க முடியாது. வாடா போகலாம்.
அப்பா அப்பா, நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் போங்கப்பா.
சரிடா, வரேன்ப்பா, வரேம்மா.
ஹாயா தாத்தா,
ஐயா.
உங்களை விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. உங்களோட இருக்கேன் ஐயா. உங்கள் ரெண்டு பேர் கூடயே இருப்பேன்.
என் செல்ல பேரன்டா நீ.
<laughs>